உங்கள் சின்னாளப்பட்டியில் ஓர் புதிய உதயம், சில்க் சிட்டி.
நம்ம பஞ்சம்பட்டி டு சின்னாளபட்டி சாலையில் DTCP approved, RERA approved மனைகள் விற்பனைக்கு. பத்திரப்பதிவு, பட்டா இலவசம்.
பஞ்சம்பட்டி டு சின்னாளப்பட்டி சாலையில் அமைய பெற்றுள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அருகாமையில் அமைய பெற்றுள்ளது. சாலையில் அமைய பெற்றுள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அருகாமையில் அமைய பெற்றுள்ளது. சின்னாளப்பட்டி பேருந்து நிலையத்துக்கு மிக அருகாமையில் அமைய பெற்றுள்ளது.
நம் மனையின் சிறப்பம்சங்கள்: 30-33 அடி அகல தார்ச்சாலை வசதி, 24 மணி நேர போக்குவரத்து வசதி, மின்சார இணைப்பிற்கு மின்கம்பங்கள் வசதி, குறைந்த ஆழத்தில் சுவையான நிலத்தடி நீர், தானியங்கி சோலார் மின்விளக்குகள் வசதி
என அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது.
அதிரடி ஆஃபராக மே 24, 25, 26 அன்று மனை முன்பதிவு செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசு. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் நிச்சய பரிசு உண்டு.
அனைவரும் வாரீர், உங்கள் இல்ல கனவை நிஜமாக்குங்கள். உங்கள் சின்னாளப்பட்டியில் ஓர் புதிய உதயம், சில்க் சிட்டி.